Welcome to our channel மக்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். டீ காஃபி பிடிக்காதவங்க யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து தெரிஞ்சுக்கணுங்க எத்தனை பேர் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா அதில் நானும் ஒருத்தி தாங்க. எங்கள் குடும்பத்தில் கூட நிறைய பேர் கேட்பாங்க, டீ காஃபி எப்படி உனக்கு மட்டும் பிடிக்காம போச்சு நம்ம குடும்பத்தில் பிறந்துட்டுன்னு சொல்லி என் அக்காவே என்னை டெய்லி கேட்பாங்க. அது என்னன்னு தெரிலங்க, சின்ன வயசுலேருந்தே எனக்கு அது பிடிக்காமலே போச்சு. ஆனால் வந்து நாங்கள் ரீசெண்டாக காசிக்கு, ஐ மீன் வாரணாசி போகும்போது வந்து சுற்றி பார்த்துட்டு கங்கையில் வந்து நாங்கள் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் மூவ் பண்ணி போகும்போது டீ வந்து ஒரு கடையில் வந்து நிறைய கூட்டம் இருந்துச்சுங்க. ஆக்சுவலி வந்து அந்த அங்கே இருக்கிற டீ வந்து எதில் கொடுத்தாங்கன்னா பாட்டில் கொடுத்தாங்க. குட்டி குட்டி பானை இருக்குல்ல, அதில் தாங்க போட்டு கொடுத்தாங்க. அந்த டைமில் எனக்கு குளிச்சுட்டு வந்த டைமில் எனக்கு வந்து அந்த டீ ரொம்ப பிடிச்சி போச்சு. ஸோ வந்து அவங்ககிட்டயே ரெசிபி எப்படின்னு சொல்லி கேட்டுட்டு நான் எழுதிட்டு வந்திருக்கேன். அது தாங்க உங்களுக்கு இன்றைக்கி பண்ணி காமிக்க போகிறேன். நான் செஞ்சு கொடுத்து என்னோடய குடும்பம் எல்லாமே ஹாப்பி ஆகிட்டாங்க. குமுதம் ஹாப்பி, அந்த மாதிரி என் குடும்பமே ஹாப்பி ஆகிடுச்சுங்க. ஒரு சின்னதாக ஒரு குட்டி பவுல் எடுத்துக்கோங்க. ஐ மீன் இந்த உரல் இருக்குல்ல, இடிக்கிற உரல், அதில் வந்து ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் தனியா, ரெண்டு ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கோங்க. ஒரு நாலு டு அஞ்சு வரைக்கும் கிராம்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட பட்டை இருக்குல்ல, நம்ம பிரியாணிக்கெலாம் போடுவோம்ல அந்த பட்டை, அதை வச்சு நம்ம நல்லா உடச்சிக்கலாங்க. அந்த அண்ணாவும் இதே மாதிரி தாங்க உடச்சாங்க. நல்லா அதை போட்டு உடச்சிட்டு அவங்க இதான் வந்து அங்கே ஆக்சுவலி மசாலா சாய்ன்னு சொல்லி அந்த கடை நேம் நினைக்கிறேன், காசில் வந்துச்சு மசாலா சாய் அப்படின்னு சொல்லி. பாருங்கள், நம்ம எல்லாமே நல்லா இடித்து வச்சாச்சு. இப்போ வந்து ஒரு கொட்டாங்குச்சி இருக்குல்ல, தேங்காய் உடச்சிட்டு தேங்காவை நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அதை தூக்கி போட்டுருவோம்ல, அதெல்லாம் நீங்கள் பண்ண போகிறோம். நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா பால் வந்து உங்களுக்கு திரிஞ்சு போயிடும். பால் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் உள்ள அந்த ப்ரௌன் கலர் தோலெலாம் நீங்கள் எடுத்துருங்க. இப்போ ஆன் பண்ணிவிட்டு ஒரு நான் வந்து ரெண்டு பேருக்கு டீ போட போகிறேன்னா ஒரு குட்டி கிளாஸ் ஃபுல்லாக வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்ச மசாலா எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணிடலாம். உடச்சி வச்சோம்ல அது எல்லாமே. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் டீ தூள் போட்டுடலாங்க. டீ தூள் போட்டு நல்லா வந்து கொதிக்க வைக்கலாம். கொதிக்கிற ஸ்டேஜில் வந்து இஞ்சி இருக்குல்ல, அதை வந்து நல்லா வந்து அதே உரலில் இடிச்சிட்டு இது வந்து கொதிக்க ஸ்டார்ட் பண்ண போகும்போது நீங்கள் இஞ்சி போடுங்க. போட்டாச்சு. அந்த தீ எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? ஆக்சுவலி அங்கே வந்து அந்த கேஸ் இருக்குல்ல, இந்த கேஸில் பண்ணல அவங்க, வேறு மாதிரி இருந்துச்சு அந்த கேஸ், அதில் தான் பண்ணியிருந்தாங்க. அவங்க பண்ணுற விதமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அதாவது அந்த கங்கையில் குளிச்சுட்டு வரவங்க எல்லாருமே அந்த சாயை மிஸ் பண்ணாமல் சாய் வந்து பக்கத்தில் வந்து பன்னு வச்சுருந்தாங்க, அதை தொட்டு சாப்பிட்ற மாதிரி. அதை சாப்பிட்டு தான் வந்து அவங்க ரூமுக்கு போனாங்களே அவங்க. பால் ஊற்றியாச்சுங்க, நல்லா கொதிச்சாச்சு. ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளர் பால், ரெண்டு பேருக்கு டீ வந்துருச்சு.
பாருங்கள், நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வடிகட்டிடலாங்க. நம்ம வடிகட்டிட்டு குடித்து பார்த்தீங்கன்னா சூப்பரான மசாலா சாய் அந்த அண்ணா போட்ட மாதிரியே இருந்துச்சுங்க. ரொம்ப ரொம்ப சுவையாக இருந்துச்சு. நான் வந்து நாட்டு சக்கரை போட்டிருக்கேன். அவங்க வந்து வெல்லம் ஆட் பண்ணியிருந்தாங்க அந்த டீயில். அந்த டீ வந்து ஒரு பாட்டில் ஒரு பானையில் கொடுத்துருந்தாங்க. அந்த பானையில் அந்த பானை நம்ம குடிச்சிட்டு நம்ம கீழே போட்டுருந்தோம். அவங்க வந்து ரீயூஸ் பண்ணிப்பாங்க அது. ஆக்சுவலி இந்த டீ எவ்வளோ தெரியுமா? தேர்ட்டி ருபீஸுங்க. நல்ல சூப்பராக இருந்துச்சு. அந்த டைமில் சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து எங்கள் ஃபேமிலி எல்லாருக்குமே போட்டு கொடுத்தேன். எல்லாருமே சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி ஸ்பைசஸ்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் சேர்த்து குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய பெரிய நோய், இந்த கேன்சர்லாம் கூட வந்து வராமல் தடுக்குதாங்க. அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்காம் அந்த ஸ்பைசஸில். டாக்டர்கிட்ட கேட்டால் இந்த டீயை வந்து டெய்லியும் கூட குடிக்கலாம், தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் டீ பிடிக்குமோ, டீயை வந்து நீங்கள் சும்மா வந்து ஒயிட் சுகர் போட்டு பால் போட்டு டீ தூள் போட்டு குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வந்து நிறைய இந்த கிராம்பு பட்டை இதெல்லாம் வந்து நம்மளோட அஞ்சரை பெட்டியில் இருக்க வேண்டிய மருந்துகள் தான். அதனால் நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணி டெய்லி குடிச்சு பாருங்கள். உங்களுக்கு பால் பிடிக்கல அப்படின்னு சொன்னால் இன்னும் ரொம்ப ஹாப்பிங்க. சும்மா அந்த ஸ்பைஸ் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு அதில் வந்து ஹனி போட்டு இல்லைனா வந்து வெல்லம் போட்டு நீங்கள் குடிச்சு பாருங்கள். அவ்வளோதான் மக்களே. சாய் யார் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே நம்மளோட சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு டெய்லி வந்து சேரும். பாய்.